இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, இன்று நம் தாயாம் திரு அவையானது அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்கின்ற மாபெரும் பெருவிழாவை கொண்டாடி அகமகிழ்கிறது. அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்கின்ற இந்த தாரக மந்திரமானது நம்முடைய வாழ்வின் ஊற்றாகவும் அவர் நமக்கான தாயாகவும் இருப்பதை நமக்கு அழகாக சுட்டி காட்டுகிறது. அன்னை மரியாள் இறைமகன் இயேசுவினுடைய தாயாக கருதப்படுகிறாள். இயேசுவை கருத்தாங்கி பெற்றெடுத்தவள் அன்னை தாய் மரியாள். இறைமகன் இயேசு இந்த உலக வாழ்வில் மனிதராக தோன்றுவதற்கு அன்னை மரியாள் ஒரு மிகப்பெரிய அங்கம் வகித்திருக்கிறார். இறை மகனுடைய வாழ்க்கையினிலே நாம் பார்த்துமே என்றால் இறைமகன் இயேசு முழுமையாக ஒரு மனிதராகவும் முழுமையாக ஒரு இறை மகனாகவும் இறை சாயலோடு வாழ்ந்திருக்கிறார் என்றால் அன்னை தாய் மரியாள் இறைமகனுடைய தாய் என்று அழைப்பதில் எல்லளவும் நமக்கு ஐயம் வேண்டாம். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோமே என்றால் முழுமையாகவே இறைமகன் இயேசுவிற்கு நேர்ந்தளிக்கப்பட்டவராகவும் அவருடைய பணிவாழ்வு முழுவதுமே அன்னை மரியாள் உடனிருந்து உதவி கொண்டு பயணிப்பவளாக இருக்கிறாள். நம்முடைய குடும்பங்களில் கூட நாம் பார்த்தோமே என்றால் ஒரு தாயானவள் குழந்தையினுடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்பவராகவும் அந்த குழந்தைக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பவராகவும் அந்த குழந்தையின் மீது எப்போதுமே அக்கறை கொள்கின்ற ஒரு நல்ல தாயாக இருந்து அந்த குழந்தையை பேணி காக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய தாய் அன்னை மரியாள் இத்தகைய பண்பு நிறன்களை தன்னுடைய மகன் இயேசுவுக்கு செய்திருந்தால் அவர்கள் அதோடு நிறுத்திவிடாமல் தொடர்ந்து தன்னிடம் தன் வழியாக வேண்டிக் கொள்கிற எல்லா ஜபங்களையும் இறைமகன் இயேசுவிடம் கொண்டு சேர்க்கின்ற ஒரு ஒப்பற்ற காரணியாக அன்னை மரியாள் விளங்குகிறார். நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையினிலே அதற்கு சான்று பகரும்படியாக அன்னை திருத்தலங்களில் அதிக அளவு மக்கள் கூடுகின்ற இடங்களில் அதற்கான வெளிப்பாடை நம்மால் பார்க்க முடிகிறது. நம் வாழும் இந்த சமுதாயத்தில் பிற சகோதர சகோதரிகள் அன்னை மரியாளிடம் நான் இதை வேண்டினேன், இதை நான் பெற்றுக்கொண்டேன் என்று மகிழ்வுற தங்களுடைய விசுவாச வாழ்க்கையினை எடுத்துரைப்பதனுடைய ஒரு வெளிப்பாடாக அன்னை தாய் மரியாள் இறைவனுடைய தாய், இயேசுவினுடைய தாயாக இருந்திருந்தாலும் நமக்கு இன்றும் அன்னை தாய் நம்முடைய தாயாக கருதப்படுகிறார். அவர் வழியாகவே நம்முடைய எல்லா விதமான ஜெபங்களும் ஏறெடுக்கப்படுகின்றன. அன்னை தாயினுடைய இந்த பண்பு நலன்கள் மிக முக்கியமானது ஆம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனப்பான்மை. எந்த ஒரு சூழ்நிலையும் இறைவனுடைய மனநிலை அறிந்து அதற்கேற்ற வகையினிலே தன்னுடைய வாழ்வை அவர்கள் விட்டு கொடுத்து தன்னுடைய வாழ்வை சான்று பகரக்கூடிய விதத்தினிலே அவர்கள் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை முறையானது நம் ஒவ்வொருவருக்குமே சுட்டி காட்டப்படுகிறது. ஆம் என்று இறைவனுடைய திருவுளத்திற்கு முழுமையாக தன்னை கையளிக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் யாருக்கெல்லாம் ஆம் சொல்லுகிறோம், எதற்காக ஆம் சொல்லுகிறோம், எதை செய்வதற்காக நம்முடைய உள்ளமும் நெஞ்சமும் நம்முடைய வாழ்வும் நகர்ந்து செல்கின்றன என்பதனை சிந்தித்து பார்க்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அன்னை மரியாள் பாதுகாக்கின்ற அரவணைக்கின்ற தாயாக நமக்கு இருந்து வருகிறார்கள். நம் வாழ்வினிலே அன்னை மரியாவினுடைய வழியாக நாம் பெற்றுக்கொள்கிற எல்லா விதமான ஜெபங்களுக்கும் அன்னை மரியாளுக்கு நாம் வணக்கம் செலுத்துவதையும் நம்முடைய புகழாரத்தை சூற்றுவதையும் நம்முடைய வாழ்வினுடைய ஒரு வாழ்வியலை குறிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அன்னை மரியாளை போன்று இறைவனுடைய திருவுளத்திற்கு ஆம் என்று சொல்லுகின்றோமா? நம்முடைய வாழ்க்கையில் நம் வாழ்க்கைக்காக பெற்றுக்கொள்கிற அந்த பாதுகாப்பு, அக்கறை, இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்கிற அந்த அருள் வளங்களை எவ்வாறாக சக மனிதர்களோடு பயன்படுத்துகிறோம் என்பதனை சிந்தித்து பார்ப்போம். இந்த புதிய நாள் தொடக்கத்திலே நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த வருடத்தின் முதல் நாளாக இருக்கிறது. இந்த கிரேக்க கடவுள் என்கின்ற அந்த ஒரு உருவகத்தினிலே அந்த கிரேக்க கடவுளுக்கு இரண்டு முகங்கள் இருப்பதாகவும், ஒன்று முன்னோக்கி பார்க்கக்கூடியதாகவும் மற்றொன்று பின்னோக்கி பார்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அந்த பின்னோக்கி இருக்கிற அந்த முகமானது சுட்டி காட்டுவது இதுவரையிலும் கடந்து வந்திருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் எவ்வாறு நான் கடந்து வந்திருக்கிறேன், எத்தகைய வாழ்வை நான் வாழ்ந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த பொருள் தரக்கூடிய அந்த நடத்தைகள், என்னுடைய வாழ்வு எவ்வாறாக இருக்கிறது என்பதனை பகுத்துணர்ந்து பகுத்தாய்ந்து நம்முடைய வாழ்க்கையை திருத்தி கொள்ளவும், என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி செல்ல வேண்டும் என்று அந்த முன்பக்கம் இருக்கக்கூடிய அந்த முகமானது நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறது. நான் இவ்வாறு ஒரு மனிதனாக இருந்திருக்கிறேன், இந்த ஒரு முதல் நாளில் இதை தாண்டி என்னுடைய வாழ்க்கை இதை நோக்கி பிரயாசனப்பட இருக்கிறது, நான் இப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை அந்த கதையானது நமக்கு உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நன்னாளில் நம்முடைய வாழ்க்கை ஒரு அளவுக்கு இறைவனுடைய ஆசீரால் உருவாக்கப்பட்டு வழிநடத்தப்பட்டிருக்கிறது என்பதனை நாம் உணர்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணப்பட போகிறது, இந்த சமுதாயம் சொல்லிக் கொடுக்கிற இந்த சமுதாயம் மிகவும் போற்றத்தக்கதுக்குரியதாக இருக்கிற இந்த சமுதாயத்தை சார்ந்த நலன்களில் என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கின்றேனா, அல்லது அன்னை தாய் மரியாளுடைய மனநிலையில் எல்லாம் இருந்தும் எனக்கு இவைதான் வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தையும் நோக்கத்தையும் அதை தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய அந்த மனநிலையை நான் எவ்வாறு பயணிக்கப் போகிறேன் என்பதனை உணர்ந்தவர்களாக நாம் இந்த தெய்வீக திருப்பணியிலே இறைவனுடைய அருளோடு வர இருக்கிற நாட்களில் புதியதாய் தோன்ற இருக்கிற நம்முடைய செயல்பாடுகளில் நம்முடைய வாழ்வுக்கான நோக்கத்தை நாம் தேடி பார்ப்போம். அன்னை மரியாளுடைய பரிந்துரையானது இந்த நன்னாளில் நம்மோடு இருக்கும் என்பதனையும், இந்த தொடங்கியிருக்கிற இந்த புத்தாண்டானது எல்லா விதமான எதிர்பார்ப்புகளோடும் எல்லாம் கைகூடி வர வேண்டும், எல்லாம் நன்மை பயக்க வேண்டும் என்கின்ற அந்த மனநிலையிலே நம்முடைய வாழ்க்கையை செலுத்த நாம் முற்படுவோம். நம் வாழும் கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மை காத்து வழிநடத்துகிறார். அன்னை மரியாளுடைய இந்த திருவிழா நன்னாளில் இந்த நாளை, இந்த வருடத்தின் முதல் நாளை நாம் தொடங்குவதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறோம். அன்னையுடைய பராமரிப்பிலும் இறை இயேசு கிறிஸ்துவினுடைய இறை ஆசீரிலும் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் வளமையையும் அவருடைய அருள் வளமும் புடைச்சூழ்ந்து நம்முடைய வாழ்க்கையில் தங்கிட இந்த தெய்வீக திருப்பலியினிலே ஒரு குடும்பமாய் ஒருவர் மற்றவருக்காக, நமது குடும்பத்திற்காக, நமது சமுதாயத்திற்காக, நமது நாட்டிற்காக, எல்லாவற்றுக்காகவும், இந்த இயற்கைக்காகவும் நாம் மன்றாடுவோம். எல்லாம் நல்லதாய் அமையும் என்ற ஒத்தை மன நிறைவோடு.